நூறு சதவீதம் விவிபேட் காகித சீட்டுகளை எண்ண வேண்டும் என்று கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் மீதான தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் காரசார வாதம் நடைபெற்ற நிலையில் விசாரணை நிறைவடைந்து தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், விவிபேட்டில் பதிவாகும் அந்த வாக்குச்சீட்டுகளை முழுமையாக எண்ண வேண்டும் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் விசாரணை நிறைவடைந்து தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தீர்ப்பு எப்போது வெளியாகும் என்ற செய்தி என்ன வெளியாக இருக்கிறதா? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
தேதி எதுவும் குறிப்பிடாமல் தற்பொழுது தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளை வாக்குப்பதிவானது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தொடங்க இருக்கின்றது. அதுபோன்ற சூழலில் தற்பொழுது இந்த வழக்கு ஒரு முக்கியமான வழக்காக பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் விசாரணையானது தற்போது நிறைவடைந்திருக்கின்றது. இரண்டு நாட்கள் விசாரணை நடைபெற்றது. நேற்று முன்தினமும் விசாரணை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று தினம் சென்ற விடுமுறை, அதன் பிறகு இன்றைய தினம் காலையில் தொடங்கி உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கானது சற்று முன்னர் வரை விசாரணை நடைபெற்றது. நீங்கள் குறிப்பிட்டது போல பல்வேறு தரப்பிலும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. மனுதாரர்கள் தரப்பிலும் தேர்தல் ஆணையத்தின் தரப்பிலும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் நடக்கக்கூடிய அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஹேக் செய்யவோ அல்லது சேதப்படுத்தவோ முடியாது என்று தேர்தல் ஆணையமானது உச்சநீதிமன்றத்தில் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது விவிபேட்டை மீண்டும் வடிவமைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் நூறு சதவீதம் இவிஎம் மற்றும் விவிபேட் எண்ணிக்கை கூடிய இதுபோன்று ஏற்கனவே முன்பும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதுபோன்று மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பதிவாகக்கூடிய வாக்குகளையும் அந்த விவிபேட் எனப்படக்கூடிய அந்த எந்திரங்களில் இருக்கக்கூடிய அந்த அந்த வாக்காளர்களுக்கு யாருக்கு வாக்களித்தார்கள் என்பதை காட்டும் அந்த சீட்டுகளையும் முழுவதுமாக நூறு சதவீதம் கணக்கிட்டு பார்க்க வேண்டும் என்று ஏற்கனவே வழக்கெல்லாம் தொடரப்பட்டிருந்தது. ஆனால் அந்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்ட நிலையில் தற்பொழுது மனுதாரர்கள் மீண்டும் தவறான தகவல்களின் அடிப்படையில் வழக்குகளை தொடர்கின்றார்கள். எனவே இதுபோன்ற வழக்குகளை மனுதாரர்களுக்கு அபராதம் விதித்து தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் இன்று கூறப்பட்டது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் நாம் ஏற்கனவே பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில் இந்த போன்ற மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தொடர்பான இரண்டு நாட்களாக விசாரணை நடைபெற்ற சூழ்நிலையில் உச்சநீதிமன்றமும் கடைசியாக என்ன கூறினார்கள் என்றால், தொடர்ந்து இவர்கள் மனுதாரர்கள் சார்பில் பல்வேறு சந்தேகங்கள் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் என்ன மாதிரியான இதுகள் தோன்றும், அறிகுறிகள் தோன்றும், எந்த மாதிரியான பட்டனை அழுத்த வேண்டும் என்பது தொடர்பாக பல்வேறு குளறுபடிகள் இருக்கின்றன என்பது தொடர்பாக அவர்கள் சார்பில் தொடர்ந்து பல சந்தேகங்கள் எழுப்பப்பட்டது. அப்பொழுது உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டு எல்லா நேரமும் எல்லாவற்றிலும் சந்தேகப்பட்டுக் கொண்டே இருக்க முடியாது, எல்லாவற்றிலும் அளவுக்கு அதிகமான சந்தேகம் இருப்பது நல்லதல்ல என்று மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மற்றும் விவிபேட்டில் சந்தேகம் என கூறி வழக்கு தொடர்ந்த அந்த மனுதாரர்களுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தலை கூறியது. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக நீதிமன்றங்கள் நீதிபதிகள் என்ன கூறினார்கள் என்றால், ஒவ்வொரு வருடமும் வாக்களிப்பவர்களுடைய சதவீதமானது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வருவதை காண முடிகின்றது. ஸோ இது போன்ற சூழ்நிலையில் நம் நாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் நடைமுறைகள் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதையே அது காட்டுகிறது. ஸோ அதன் அடிப்படையிலேயே தொடர்ந்து வாக்கு சதவீதமும் வாக்காளர்கள் எண்ணிக்கையும் அதிக வாக்காளர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதாக நீதிபதிகள் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ இது போன்ற சூழ்நிலையில் இரண்டு நாட்களாக நடைபெற்ற இந்த வாக்கு இந்த விசாரணையானது தற்பொழுது நிறைவடைந்து தீர்ப்பினை நீதிபதிகள் ஒத்திவைத்திருக்கின்றார்கள். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளை இந்த தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் உடனடியாக உச்சநீதிமன்றம் எந்த உத்தரவினையும் பிறப்பி பிறப்பிக்கவில்லை. எனவே அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஆஹ் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பினை எப்போது வழங்குகிறது ஏனென்றால் தீர்ப்பு ஆஹ் வாக்கு எண்ணிக்கையானது ஜூன் நான்காம் தேதி தான் நடைபெற இருக்கின்றது. இந்த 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 இரண்டு நாட்கள் நடைபெற்ற விசாரணையில் வாக்குப்பதிவு மற்றும் வாக்கு எண்ணிக்கை தொடர்பான அந்த நடைமுறைகள் தான் விரிவாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. ஆஹ் சோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு முன்பாக உச்சநீதிமன்றம் இந்த இந்த வழக்கில் ஏதேனும் தீர்ப்பு வழங்கப்படு தீர்ப்பு வழங்குமா? அப்படியே தீர்ப்பு வழங்கினாலும் தற்போது நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு அது பொருந்துமா என்பதும் தொடர்பாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. எனவே இது போன்ற ஒரு சூழலில் ஆஹ் தற்போதைய கூடிய சூழ்நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவாகக்கூடிய வாக்குகளையும் விவிபேட்டில் பதிவாக பதிவு அந்த விவிபேட்டையும் முன் நூறு சதவீதம் கணக்கிட்டு பார்க்க வேண்டும் என்று கோரி தொடரப்பட்டுள்ள வழக்கில் விசாரணை நிறைவடைந்து தற்பொழுது உச்சநீதிமன்றம் தீர்ப்பினை ஒத்திவைத்திருக்கின்றது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஆண்டன்.